நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நாரி விச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற பதிவில் முதல் பதிகம், திருமுறையில் வந்து முதல் பதிகம் இது. முதல் பாவத்தை தீர்க்கிற பதிகம். திருஞான சம்பந்தருக்கு உபநயனம் நடத்தினப்போ அங்கே வந்திருந்தவங்க மறையோர்களுக்கு இருந்த சந்தேகங்கள் எல்லாத்தையும் போக்கி அந்த சந்தேகங்களுக்கு சந்தேகங்களுக்கு எல்லாத்துக்கும் விடையளித்து பஞ்சாக்கர திருப்பதிகம் அப்படின்னு புகழப்படுற இந்த பதிகத்தை அவர் பாடி அருள்னார். இந்த பதிகத்தை படிக்கிறதுனால நம்ம ஆயுள் முழுவதுமே எந்தவித குறையும் இல்லாமல் வாழ்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும். இருதய நோய் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். வாழ்க்கையில் எந்த குறையும் இல்லாமல் நம்ம வாழலாங்கிறதுக்கு ஓத வேண்டிய பதிகம் இது. இது பாடி அருளி இருக்கிற தலம் வந்து சீர்காழி. பிரம்மபுரீஸ்வரர் இறைவன், அம்மன் பேர் வந்து திருநிலை நாயகி. இந்த பதிகங்கள் வந்து நிறைய இணையதளத்தில் பண்ணோடையும் ராகங்களோடையும் நிறைய இருக்குது. ஆனால் நம்ம வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் எளிதில் போய் சேரணும் அப்படிங்கிறதுல படித்து காமிக்கிற மாதிரி தான் வந்து நான் இதை பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு மன்னிக்கணும். நீங்களும் எல்லாரும் தொடர்ந்து பாராயணம் பண்ணி இறைவன் அருள் கிடச்சி எல்லாரும் எல்லா அருளும் பெறுற மாதிரி இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பதிகத்துக்கு போகலாம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத போழ்தினும் நெஞ்சகம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகம் அற்று அடிவாழ்த்த வந்து கூற்று அஞ்சு உதைத்தன அஞ்சு எழுத்துமே. மந்திரம் நான்மறை யாகி வானவர் சிந்தையுள் நின்று அவர் தம்மை ஆள்வன செந்தழல் ஓம்பிய செம்மை வேதியர்க்கு அந்தியுள் மந்திரம் அஞ்சு எழுத்துமே. ஊனில் உயிர்ப்பை ஒடுக்கி ஒண்சுடர் ஞான விளக்கினை ஏற்றி நன்புலத்து ஏனை வழித்திறத்து ஏத்துவார்க்கு இடரான கெடுப்பன அஞ்சு எழுத்துமே.
நல்லவர் தீயர் எனாது நச்சினர் செல்லல் கட சிவமுத்தி காட்டுவ கொல்ல நமன்தோர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்சு எழுத்துமே. கொங்கலர் வன்மதன் வாளியைந்து அகத்து அங்குள பூதமும் அஞ்ச ஐம்பொழில் தங்கு அரவின் படம் அஞ்சும் தம்முடை அங்கையில் ஐவிரல் அஞ்சு எழுத்துமே. தும்மல் இருமல் தொடர்ந்த போழ்தினும் வெம்மை நரகம் விளைந்த போழ்தினும் இம்மை வினை அடர்ந்து எய்து போழ்தினும் அம்மையினும் துணை அஞ்சு எழுத்துமே. வீடு பிறப்பை அறுத்து மெச்சினர் பீடை கெடுப்பன பின்னை நாள்தோறும் மாடு கொடுப்பன மன்னு மாநடம் ஆடி உகப்பன அஞ்சு எழுத்துமே. வண்டமர் ஓதி மடந்தை பேணின பண்டை இராவணன் பாடி உய்ந்தன தொண்டர்கள் கொண்டு துதித்தபின் அவர்க்கு அண்டம் அளிப்பன அஞ்சு எழுத்துமே. கார்வணன் நான்முகன் காணுதற்கு ஓணா சீர்வன சேவடி செவ்வி நாள்தோறும் பேர்வனம் பேசி பிதற்றும் பித்தர்கட்கு ஆர்வனம் ஆவன அஞ்சு எழுத்துமே. புத்தர் சமண் கழுக்கையர் பொய்கொளா சித்தத் தவர்கள் தெளிந்து தேறின வித்தக நீர் அணிவார் வினைப்பகைக்கு அத்திரம் ஆவன அஞ்சு எழுத்துமே. நற்றமிழ் ஞானசம்பந்தன் நால்மறை கற்றவன் காழியர் மன்னன் உன்னிய அற்றமிழ் மாலை ஈரைந்தும் அஞ்செழுத்து உற்றன வல்லவர் உம்பர் ஆவரே. திருச்சிற்றம்பலம். பதிகத்தை பாடுறதுக்கு முன்னாடியும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்து பதிகம் பாடி முடித்ததுக்கப்புறமும் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு இறைவனை போற்றி பதிகத்தை முடிக்கணும். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.